இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் திருநாமத்தில் மாதா தொலைக்காட்சி நேயர்கள் ஒவ்வொருவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, இன்று வாசிக்கின்ற முதல் வாசகத்திலே யோவான் எழுதிய முதல் திருமடல் அதிகாரம் 5 இறை வார்த்தை 17 இவ்வாறு சொல்லப்படுகிறது. தீச்செயல் அனைத்துமே பாவம், ஆனால் எல்லா பாவமுமே சாவுக்குரியவை அல்ல என்று சொல்லப்படுகிறது. தீச்செயல், இந்த உலகத்தில் செய்கின்ற தீமையான செயல்கள் அத்தனையுமே பாவம்தான். ஆனால் எல்லா பாவமும் சாவுக்குரியவை அல்ல. அப்போ சாவுக்குரிய பாவம் ஒன்று இருக்கிறது, சாவை வருவிக்காத பாவமும் இருக்கிறது என்று விவிலியம் சொல்வதாக பார்க்க முடியும். அதான் மறைக்கல்வியிலே குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள், அற்ப பாவம் சாவான பாவம். அற்ப பாவங்கள் என்பது மன்னிக்கப்படக்கூடிய பாவம், சாவான பாவம் என்பது மன்னிக்கப்பட முடியாத பாவம் என்று கூட சொல்லப்படுகிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி நாம் சிந்திக்கிற போது, ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் பிறந்ததே அவர் பாவத்தை போக்குவதற்காகத்தான் என்று வாசிக்கின்றோம். ஆண்டவர் இயேசு இறந்ததும், ஒரே ஒரு முறை இறந்ததும் அவர் பாவத்தை போக்குவதற்காகத்தான் என்று விவிலியம் சொல்கிறது. யோவான் எழுதிய முதல் திருமடல் அதிகாரம் 1 இறைவார்த்தை 7 சொல்கிறது, அவர் மகனாகிய இயேசுவின் திருரத்தம் எல்லா பாவத்திலிருந்தும் நம்மை தூய்மைப்படுத்தும் என்று சொல்கிறது. அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய அந்த ரத்தம் என்பது, திரு ரத்தம் என்பது எல்லா பாவத்திலிருந்தும், ஏதோ எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. இது இந்த பாவத்தை ஆண்டவரால் மன்னிக்க முடியும், எந்த பாவத்தை மன்னிக்க முடியாது என்ற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் ஒருபோதும் இல்லை. ஆண்டவருடைய திரு ரத்தத்தால் எல்லா பாவங்களும் கழுவப்படுகிறது என்பதை நம்ப வேண்டும். அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த வார்த்தையும் சொல்லப்படுகிறது? தீச்செயல் அனைத்துமே பாவம், ஆனால் எல்லா பாவங்களும் சாவுக்குரியவை அல்ல. அப்போ சாவுக்குரிய பாவம் என்ன? ஆண்டவரால் மன்னிக்க முடியாத ஒரு பாவம் இருக்கிறதா? அது என்ன என்பதை இந்த நாளில் சிந்திக்க வேண்டும். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 12 இறை வார்த்தை 32 ஆண்டவர் இவ்வாறு சொல்கிறார். மானிட மகனுக்கு எதிராக எவராவது ஒரு வார்த்தை சொல்லிவிட்டவரும் மன்னிக்கப்படுவார், ஆனால் தூய ஆவிக்கு எதிராக பேசுவோர் இம்மையிலும் மறுமையிலும் மன்னிப்பு பெற மாட்டார்கள் என்று இறைவார்த்தை சொல்கிறது. தூய ஆவிக்கு எதிராக பேசுபவர்கள், அந்த பாவம்தான் இந்த உலகத்தில் மன்னிக்க முடியாத பாவம். இந்த உலகத்தில் கொலை செஞ்சவனை மன்னிச்சாரா? ஆண்டவர் மன்னிச்சார். ஏன்னா அவரே கொலை செஞ்சாங்க. அவர் ஆண்டவர் மன்னிச்ச, ஆண்டவரே இவர்கள் அறிந்தும் அறியாது செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் அப்படின்னார். விபச்சாரம் செய்தவர்களை மன்னித்தார், துரோகம் செய்தவர்களை ஆண்டவர் மன்னிச்சார், அவரை விட்டு ஓடியவர்களை மன்னித்தார், எல்லா பாவங்களையும் ஆண்டவர் மன்னிச்சார். ஆனால் ஆண்டவர் எந்த பாவத்தை மன்னிக்க முடியாது? தூய ஆவியானவருக்கு எதிராக பேசுவதை இந்த உலகத்தில் மன்னிக்க முடியாது.
தூய ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். திருத்தூதர் பணிகள் அதிகாரம் 7 இறைவார்த்தை 51 பார்க்கிறோம். இவ்வாறு சொல்லப்படுகிறது, திமிர் பிடித்தவர்களே, இறை வார்த்தையை கேட்க மறுக்கும் செவியும் ஏற்க மறுக்கும் உள்ளமும் கொண்டவர்களே, உங்களுடைய மூதாதையரைப் போலவே நீங்களும் தூய ஆவியாரை எப்போதும் எதிர்க்கிறீர்கள் என்று சொல்லப்படும். அப்போ இறை வார்த்தையை கேட்டும் கேட்காதது போல இந்த உலகத்தில் வாழ்கிற பிள்ளைகள், அதாவது மனம் மாற மறுக்கின்ற பிள்ளைகள் தூய ஆவியாருக்கு எதிராக இருக்கிறார்கள் என்று இறை வார்த்தை சொல்லுது. அப்போ தூய ஆவிக்கு எதிரான பாவம் என்ன? மனம் மாற மறுப்பது. அதுதான் தூய ஆவியானவருக்கு எதிரான பாவம். இந்த உலகத்தில் பாவம் செய்கிறோம், ஆனால் பாவம் செய்கிறது உடல் செத்தவர்களாக கருதப்படுகிறோம். பாவத்திற்கு சம்பளம் என்ன? கூலி. அது சாவுதான் கூலி என்று விவிலியம் சொல்கிறது. அப்ப இந்த உலகத்தில் இறந்தவர்களாக கருதப்படுவது எப்போது என்ன? லூக்கா நற்செய்தியிலே பார்க்கிறோம், 15வது அதிகாரத்தில் ஊதாரி மகன் உவமையை பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விட்டு, தந்தையாம் கடவுளை விட்டு ஊதாரி மகன் தொலைவில் சென்று விடுகிறான், பாவம் செய்கிறான். மீண்டும் மனம் மாறி ஆண்டவர் பக்கம் வருகிறான். அப்ப அந்த தந்தை சொல்கிறார், என் மகன் இறந்து போயிருந்தான், இப்பொழுது உயிர் பெற்றிருக்கிறான். எப்பொழுது பாவம் செய்து ஆண்டவரை விட்டு தூரை செல்கிறோமோ அப்பொழுது நாம் இறந்தவர்களாக கருதப்படுகிறோம். மீண்டும் மனம் மாறி அவர் பாதம் வருகிற போது நாம் இந்த உலகத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகளாக சேர்த்து கொள்ளப்படுகிறோம். மீண்டும் உயிர் பெற்றவர்களாக இந்த உலகத்தில் வாழ்கிறோம். அப்போ வேண்டும் என்றே மனம் மாற மறுக்கிற பிள்ளைகள் தூய ஆவிக்கு எதிராக பாவம் செய்கிறார்கள். எபிரேயர் திருமடல் அதிகாரம் 10 இறை வார்த்தை 26 சொல்கிறது, உண்மையை அறிந்த பின்னரும் வேண்டுமென்றே நாம் பாவத்தில் நிலைத்திருந்தால் இனி நமக்கு வேறு எந்த பாவம் போக்கும் பலியும் இராது. அது பாவம் மன்னிப்பே இராது. எப்போ நாம் உண்மையை அறிந்திருந்து, ஐயோ நான் பாவம் தான் செய்கிறேன். ஒரு சிலர் சொல்லுவாங்கல்ல, நான் செத்தாலும் மன்னிக்க மாட்டேன்னு சொல்கிறோம். அப்போ தூய ஆவியானவருக்கு எதிராக பேசுகிறோம். தூய ஆவியானவர் என்ன பேசுவார்? நான் மன்னிக்கணும், அன்பாக இருக்கணும், இரக்கத்தோடு இருக்கணும். தூய ஆவியானவர் என்னை தூண்டிக் கொண்டே இருப்பார். ஆனால் தூய ஆவியானவருக்கு எதிராக நான் பாவம் செய்கிறேன் என்றால் நான் வேண்டுமென்றே மனமாறாது இருக்கிற போது இந்த உலகத்தில் பாவம் செய்து கொண்டே இருக்கிறோம். திருத்தூதர் பணி 3:19 சொல்கிறது, உங்கள் பாவங்கள் போக்கப்படும் பொருட்டு மனம் மாறி அவரிடம் திரும்புங்கள். இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆவிக்கு எதிராக பாவம் செய்கிறோம் என்றால் மனம் மாற மறுக்கின்ற போது நாம் ஆவியானவருக்கு எதிராக பாவம் செய்கிறோம். இந்த நாளில் ஆண்டவரே, ஆவியானவர் என்னுள் பேசுவதை, ஆவியானவர் என்னுள் அறிவுறுத்துவதை நான் இந்த உலகத்தில் மனமாற்றத்தோடு ஏற்றுக்கொள்ள எனக்கு சக்தி தாரும் என்று வேண்டுவோம், அருள் வேண்டுவோம், இறைப்பாதம் ஜெபிப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க.